வணக்கம். இது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு குறித்து வெளியான தகவல். மோட்டார் சைக்கிள் துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்து, இருவர் பலி. இன்றைய தங்க விலை நிலவரம். வவுனியாவில் பொதுமகன் உயிரிழந்ததால் பதட்டம். லொரியில் சிக்கிக்கொண்ட மோட்டார் சைக்கிள், ஒருவர் பலி. அடையாளம் தெரியாத பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. தோட்ட தொழில் செய்த மூவரை கலைத்து கலைத்து கொட்டிய குளவி, வைத்தியசாலையில் அனுமதி. சமூக ஊடகங்களில் இருந்து விலகியிருங்கள், மாணவர்கள் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கணிசமாக குறைந்திருந்தாலும் அது போதுமானதாக இல்லை என்று விவசாய பிரதிநிதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறினார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை மேலும் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். விலைகள் மேலும் குறைய வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய எதிர்காலத்தில் விலை குறைப்பினை மக்கள் அனுபவிக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹசலக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹெட்டிபொல வீதியின் உடவல பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஹசலகலவில் இருந்து ஹெட்டிபொல நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் அதே திசையில் பயணித்துள்ள துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் துவிச்சக்கர வண்டியில் சென்றவரும் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தனர். விபத்தில் மரணித்தவர்கள் இருபத்தி எட்டு மற்றும் எழுபத்து மூன்று வயதுடைய பரவர்த்தன ஓயா மற்றும் ஹசலக பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். சடலங்கள் தற்போது மகியங்கனை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹசலக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று சனிக்கிழமை கொழும்பு செட்டியார் தெருவில் விற்பனை செய்யப்படும் தங்கத்தின் விலை நிலவரம் வருமாறு. ஒரு பவுண்ட் தங்கம் இருபத்தி இரண்டு கரட் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாவாகும். ஒரு பவுண்ட் தங்கம் இருபத்தி நான்கு கரட் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாவாகும். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் விபத்தொன்றில் பொதுமகன் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து குறித்த பகுதியில் நேற்றிரவு பதட்டம் ஏற்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காவல்துறை உத்தியோகத்தர்கள் சிலர் உந்துருளியில் பயணித்த குறித்த நபரை துரத்தி வந்ததாகவும் அதன்போது உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் குறித்த நபர் உயிரிழந்ததாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன்போது சம்பவ இடத்தில் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகலை அடுத்து அங்கு பதட்டம் நிலவியதாக தெரியவந்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையின் உந்துருளிகளுக்கும் சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து எமது செய்திச் சேவை காவல்துறை ஊடகப் பிரிவிடம் வினவியது. சம்பவம் குறித்து விவரித்த காவல்துறை ஊடகப் பிரிவு உந்துருளியில் பயணித்த நபர் குறித்த கூமாங்குளம் பகுதியின் வீதியோரம் உயிரிழந்து கிடந்ததாகவும் அதன்போது தகவல் அறிந்து காவல்துறையினர் அங்கு சென்றதாகவும் தெரிவித்துள்ளது.
எனினும் காவல்துறையினர் துரத்தி வந்தமையினால் விபத்துக்குள்ளாகி குறித்த நபர் உயிரிழந்ததாக கூறி அங்கிருந்த பொதுமக்கள் காவல்துறையினரை தாக்கியதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் ஐந்து காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மொரட்டுவையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரி ஒன்று அதே திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளை முந்திச் செல்ல முயன்ற போது ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். நேற்று மதியம் கல்கிச பகுதியில் லொரி சாரதி முந்திச் செல்ல முயன்ற போது லொரியின் இடது பக்கத்தின் நடுப்பகுதியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டது. இதன்போது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் லொரியின் இடது பின்புற சக்கரத்தின் கீழ் விழுந்து நசுங்கி போயுள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். விபத்தில் உயிரிழந்தவர் கல்கிச ஸ்ரீ தர்மானந்த மாவத்தையைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து கல்கிச போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரவித்தீவுக்கு செல்லும் பாலத்திற்கு கீழே கடலில் அடையாளம் தெரியாத பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இறந்த பெண் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் அவர் கருப்பு மஞ்சள் நிற உடை மற்றும் கருப்பு குட்டை பாவாடை அணிந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மரணித்தவர் சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குளவிக்கொட்டுக்கு இலக்கான மூன்று ஆண் தோட்ட தொழிலாளர்கள் மஸ்கெலிய மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து இன்று காலை பத்து மணிக்கு மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள ஆர் பி கே பெருந்தோட்டகையாக்கத்திற்கு உரித்தான பிரவுன்சிக் தோட்ட ப்ளூம்பீல்ட் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. தோட்ட தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் தேயிலை செடியின் கீழ் பகுதியில் இருந்த குளவி கலைந்து கொட்டியதால் மூன்று ஆண் தொழிலாளர்கள் குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இவர்கள் மஸ்கெலிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக மாவட்ட வைத்தியசாலையின் உள்ள வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காப்போத்து சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோரும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது என மனநல மருத்துவர் தெரிவித்துள்ளார். கராபிட்டிய போதனா மருத்துவமனையின் சிறப்பு மனநல மருத்துவர் ரூமி ரூபன் இதனை தெரிவித்துள்ளார். சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகின்றனர். சித்தி அடையாத பிள்ளைகள் இதை பார்க்கும்போது அவர்கள் மனசோர்வடைகிறார்கள். எனவே தேர்வில் சித்தி அடையாத பிள்ளைகள் அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களிலிருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகளை மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம் என பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடையாததற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றம் அடைகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான போக்கினை பிள்ளைகளிடம் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என சிறப்பு மனநல மருத்துவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.